ஆங்கிலத்துல ஒரு சேயிங் இருக்குதுங்க, Don't judge a book by its cover. ஒரு புத்தகத்தை அதன் அட்டையை பார்த்து நீங்க முடிவு பண்ணிக்காதீங்க அப்படி என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். வெளியில தெரிவது அழகாக இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள அந்த புஸ்தகத்துல இருக்கக்கூடிய கருத்துக்கள் எவ்வளவுக்கு அழகாக இருக்கும் யாருக்கு தெரியும்? அதை படிச்சு பார்த்தால் தான் தெரியும். இன்னைக்கு நிறைய பேர் வெளி உலகத்துல ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அவர்களது சிரிப்பும் சரி, பேச்சும் சரி, ரொம்ப அழகாகவும் இனிமையாகவும் இருக்குது. ஆனா அவர்கள் கிட்ட பேசி பழகி பார்த்தால்தான் நாளடைவில் அவர்களது சிரிப்பும் அவர்களது கனிவும் உண்மையானதா அல்லது பொய்யானதா அப்படின்னு தெரிஞ்சுக்கும். இத பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையில குறிப்பிட்டு குறிச்சு வச்சிருக்கிறாரு. அதைத்தான் இன்னைக்கு நாம நற்செய்தியாக படிச்சோம். அவரு பரிசேயர்களை பார்க்கிறாரு, திருச்சட்ட வல்லுநர்களை பார்க்கிறாரு. இவர்கள் எல்லாம் வெளிவேடமாக வாழுகிறார்கள். ஆனால் அவர்களது வெளிப்பட்ட வாழ்க்கை, அதாவது வெளியில மக்களுக்கு வெளிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப பியோராக, பார்ப்பதற்கே இப்படியுமா இருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் மெச்சும் அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் அவர்களது உள்ளார்ந்த வாழ்க்கை அப்பேற்பட்டது கிடையாது. வெளிப்படையாக பார்க்கிற பொழுது அவர்கள் போதனையாக இருக்கட்டும், அவர்களது அறிவுரையாக இருக்கட்டும், அவர்கள் வெளியில செல்லுகின்ற பொழுது நடந்து போகின்ற அந்த நடைபவனையாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் அவர்களது உள்ளார்ந்த வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்தது. அவர்கள் சொல்லுவது ஒன்று, செய்வது ஒன்றாக இருந்தது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இன்னைக்கு நற்செய்தியில குறிப்பிட்டு சொல்லி அதை கடிந்து கொள்ளுகிறார். அவர்கள் வெளிப்புறத்தில் ரொம்ப அருமையாக இருக்கிறார்கள், அவர்களது கவர் ரொம்ப அழகாக இருக்கிறது. ஆனால் உள்ளே அடங்கி இருக்கக்கூடிய அந்த புஸ்தகத்தின் பக்கங்கள் என்கின்ற அவர்களது வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி வேண்டாம். உங்களது வாழ்க்கை புஸ்தகம் எப்போதும் அழகாக இருக்கணும். வெளிப்புறமாக இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தின் அட்டை மாத்திரம் அல்ல, புஸ்தகத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய அத்தனை பொருளடக்கங்களும் அற்புதமாக இருக்கணும். அதற்கு நமக்கு தேவை ஆண்டவரது ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே செயல்பட நாம் அனுமதிப்போமாக இருந்தால் நம்முடைய தப்பான பக்கங்களை எல்லாம் அவர் சரி செய்ய உதவி செய்வார். நம்முடைய கடந்த கால தப்புக்களை எல்லாம் அவர் நம்ம கிட்ட இருந்து மாற்றி விடுவார். நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் நாம் நேரியவர்களாக வாழ்ந்து வாழ்க்கையில் மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள அவரே உதவி செய்வார். ஆமென்.